என்னதான் நடக்கின்றது நம்ம நாட்டில்? கொள்ளை அடிப்பவன் மக்களால் கோட்டை ஏறி ஆட்சி ஆள்கின்றன். மக்களுக்கு நன்மை செய்யும் நண்பர்கள் அதே மக்களால் மறுக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சியை குறை சொல்லும் மக்களே தேர்தல் நேரத்தில் வாங்குவதை வாங்கிக் கொண்டு வாக்கும் அவர்களுக்கே போடுகிறார்கள். இலவசம் வேணாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை வாங்குவதற்கு முதலில் செல்கிறார்கள். வாங்கி கொண்டு அதை குறையும் சொல்கிறார்கள். அதனால்தான் கொடுக்கும் அரசியல்வாதி உன்னை ஓசி என்கின்றான். ஊரையே அடிச்சு உலையில் போடுபவனை மந்திரி ஆக்குறீங்க. அவனே உன் உழைப்பை சுரண்டும் போது ஒப்பாரி வைக்கிறீங்க. மக்களின் காவலர்கள் நீங்கள் ஏத்திவிட்ட ஆட்சியாளர்களின் கைக்கூலியாக மாறி மக்களையே மிதிக்கிறார்கள். இது எப்படி இருக்குது என்றால், சைரன் வச்ச கார்க்கு ஒரு சட்டம், சைரன் இல்லாத கார்க்கு ஒரு சட்டம் என்பது போல் இருக்கு. காவல்துறையில் கொலை செய்பவனுக்கு ஏழு அடுக்கு பாதுகாப்பு. அதில் பாதிக்கப்பட்டவனுக்கு வைக்கிறாக்க பெரிய ஆப்பு. முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை என்று பார்த்தால், இப்போது ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் நிலைமைக்கு போய்விட்டது. ஊடகங்கள் வழியாக எதிர்ப்பாவர்களை உள்ளே வைக்கிறார்கள். உண்மையை எடுத்து சொன்னால் வாயிலேயே மிதிகிறார்கள் ஆட்சியாளர்கள். மக்களை தான் பாடாய்படுத்துகிறார்கள் என்று பார்த்தால் இயற்கையையும் விட்டு வைக்கவில்லை உங்கள் ஆட்சியாளர்கள். மலைகளை மேஜிக் செய்து மறைய வைக்கின்றனர். ஆற்று மணல்களை மண்ணுக்கே தெரியாமல் இடத்தை மாற்றிவிடுகின்றனர். காடுகள் விடிந்து பார்த்தால் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடுகிறது. ஒருவேளை நாம் கனவில் இங்கு காடு இருந்தது போல் தோன்றியதோ என்று நினைக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுகின்றோம். ஆற்றுக்கு அருகில்தான் நாகரிகம் தோன்றியது என்று வரலாறு உண்டு. ஆனால் இப்போது ஆறுக்கு அருகில் தோன்று தொட்டு வாழ்ந்த மக்களை அள்ளி சீதார அடித்துவிட்டு பண முதலைக்கு விற்றுவிட்டு நாங்கள் ஆறு ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டோம் என்று அசிச்சு விடுகின்றனர் உங்கள் மனதில் குடியிருக்கும் ஆட்சியாளர்கள். இப்படி ஒரு ஒரு நம்மையோ தீமையோ எங்கோ ஓரிடத்தில் நடக்கும்போது நமக்கு வலிக்காத அதே நமக்கு நடக்கும்போதுதான் நாம் உணர முடியும். அதனால யாருக்கோ இன்றைக்கு நடக்குது என்று இல்லாமல் உன்னிடம் இதை மாற்ற உரிமை இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் சற்று சிந்தித்து செயல்படுகைகள் என் மக்களே.